கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது என்ற சினிமா வசனத்தை படத்தில் பார்த்து கைத்தட்டி கொண்டாடி இருப்போம். ஆனால் நம் நிஜ வாழ்வில் நாம் நினைத்தது கிடைக்கவில்லை என்றால் கிடைத்ததை வைத்து வாழ்வோம் என்ற மனப்பக்குவத்தோடு தான் வாழ்கிறோமா? உண்மையில் பெரும்பாலானோர் அப்படி வாழ்வதில்லை. நீங்களும் நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் வெறுப்புடன் உங்கள் உடலையும் மனதையும் புண்படுத்துகிறீர்களா? இந்த காணொளியினை முழுமையாக பாருங்கள். காணொளியின் முடிவில் உங்களுக்குள் சிறு மனத்தெளிவு நிச்சயமாக பிறக்கும். வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே, நமது சேனலில் தமிழ் மூதாட்டி அவ்வை பாட்டி தந்தருளிய நீதி நூலாகிய நல்வழியில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் விளக்கத்தினை தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நல்வழியின் ஐந்தாவது பாடலின் வழி உங்களது மன சஞ்சலத்திற்கான தீர்வினை பார்க்கலாமா? பாடல் வரிகளை பாருங்கள். வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா பொருந்துவன போமின் என்றால் போகா இருந்தேங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைந்து துஞ்சுவதே மாந்தர் தொழில். பாடலின் வரிக்கு வரி விளக்கத்தினை பார்க்கலாம். வருந்தி அழைத்தாலும், மனம் மிகவும் வருந்தி அழைத்தாலும் வாராத, நம்முடைய வினைகளுக்கான பயன்கள் மட்டுமே வரும். நாம் வர வேண்டும் என்று நினைக்கும் நன்மைகள் வாரா வராதாம். பொருந்துவன போமின் என்றால் போகா, நம் வினைகளுக்கு பொருந்தி வருகின்ற தீயவைகளை வெறுத்து போய்விடுங்கள் என்றாலும் அவைகள் போகாது. இருந்தேங்கி நெஞ்சம் புண்ணாக, இந்த உண்மைகளை ஏற்காது வராத நல்லவைகளை எண்ணி ஏங்கி போகாத தீயவைகளை எண்ணி மனம் நொந்து புண்ணாகி நெடுந்தூரம் தாம் நினைந்து வராத நல்லவைகளையும் போகாத தீயவைகளையும் நினைத்து நெடுங்காலமாக சிந்தித்து மனதையும் உடலையும் பாழாக்கி துஞ்சுவதே மாண்டு போவதே மாந்தர் தொழில், மனிதர்களின் தொழிலாக உள்ளது. நீங்கள் நினைத்தது கிடைக்கவில்லையா? ஔவையார் தெளிவாக கூறுகிறார், உங்களது ஊழ்வினை பயன்களே அதற்கு காரணம் என்று. அவ்வாறு ஊழ்வினை பயன்களால் ஏற்படும் தீமைகளை தாங்காது மனம் மிகவும் வருந்தி கெஞ்சி அழைத்தாலும் நல்லவைகள் வராது. தீயவைகளை வெறுத்து போய்விடுங்கள் என்றாலும் அவைகள் போகாது. இவ்வுண்மைதனை புரிந்து கொள்ளாத மனிதர்கள், நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு ஏன் கெட்டதே நடக்கிறது, நல்லதே நடக்கவில்லை என்று ஏங்கி தவித்து மாண்டு போவதையே தங்களுடைய தொழிலாக வைத்துள்ளனர் என்று ஆதங்கப்படுகிறார் நம் அவ்வை பாட்டி. முதலில் நமக்கு கிடைப்பது அனைத்தும் நாம் செய்த வினைகளின் பயன்கள் தான் என்பதை நன்றாக உணர வேண்டும். இந்நில உலகில் நாம் பிறப்பெடுத்ததே அவ்வினைப்பயன்களை கழித்து முக்தியடையும் நிலையினை பெறுவதற்காகத்தான். அந்நிலையினை அடைய வேண்டும் என்றால் முதலில் நமது உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஆசைப்பட்டது கிடைக்காமல் வேறு ஒன்று கிடைத்தால் மனம் தளர்ந்து போகாமல் நமக்கு இறைவன் அளித்த பரிசு இது என்ற அன்போடு கிடைத்ததை ஏற்று அதனை வைத்தே நல் வாழ்வு வாழ பழகி கொண்டாலே நம்முடைய வினைப்பயன்கள் எல்லாம் தானாகவே நம்மை விட்டு அகன்றுவிடும்.
அவ்வாறு இல்லாமல் நான் ஆசைப்பட்டதுதான் கிடைத்தாக வேண்டும் என்ற பிடிவாதத்தோடு இருந்தால் நாளடைவில் பிடிவாதத்தை கைவிட இயலாமல் கவலை சூழ்ந்து உடல் ஆரோக்கியம் கெட்டு மரணம்தான் கிட்டும். இப்பிறவியில் நாம் அனுபவிக்காத வினைப்பயன்கள் அடுத்த பிறவியிலும் நம்மை பின்தொடரத்தான் செய்யும். அன்றும் இதே சூழ்நிலை வரத்தான் செய்யும். அப்பொழுதும் மனப்பக்குவம் அடையாவிட்டால் இதுவே தொடர்கதையாகிவிடும் அல்லவா? ஆதலால் தான் வாழ்வின் எந்த சூழ்நிலைகளிலும் மனம் தளரவே கூடாது. நம்மை படைத்த இறைவனுக்கு நன்றாக தெரியும் அவருடைய பிள்ளைகளாகி நமக்கு எந்த நேரத்தில் எதை கொடுத்து நம்மை பக்குவப்படுத்தி நம் வாழ்வினை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று. முடிவாக நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்ற புரிதலோடு இன்றைய பதிவினை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். காணொலி பற்றிய உங்களது கருத்துக்களை எனக்கு தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண நமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற சிறப்பான பதிவினில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.